எப்போது உங்கள் மீது முதல் மழை துளிப்பட்டது உங்களுக்கு தெரியாது. எப்போது முதல் வானவில்லை நீங்கள் பார்த்தீர்கள் உங்களுக்கு தெரியாது. எப்போது நீங்கள் கர்ப்பத்தில் உயிர் தரித்தீர்கள் உங்களுக்கு தெரியாது. எப்போது உங்கள் வாழ்க்கை முடியப் போகிறது உங்களுக்கு தெரியாது. பாஷோவினுடைய ஒரு புகழ்பெற்ற கவிதை இருக்கிறது. நேற்றிரவும் அல்ல, இன்று காலையும் அல்ல, பூசணி பூக்கள் மலர்ந்தது என்ற ஒரு கவிதை. பார்த்தால் தோற்ற அளவில் இதில் கவிதை எங்கே இருக்கிறது என்று தோன்றும். இதில் என்னதான் சொல்ல வருகிறார்? மிகச்சிறிய கவிதையாக இருக்கிறது, ஆனால் இந்த கவிதையில் ஒரு பொருளும் இல்லையோ, ஒரு சாதாரண நிகழ்ச்சியை தானே கவிஞர் எழுதியிருக்கிறார் என்றால் இல்லை நண்பர்களே, இந்த கவிதை ஒரு மகத்தான அனுபவத்தை நமக்கு தருகிறது. ஒரு பூசணி பூ மலர்வது எப்போது என்று யாருக்கும் தெரியாது. அது நேற்றிரவும் அல்ல, இன்று காலையும் அல்ல, எப்போதோ அது மலர்ந்து விட்டது. உண்மையில் உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் எப்போதோ நடந்திருக்கிறது, அது உங்களுக்கே தெரியாது. எப்போது உங்கள் மீது முதல் மழை துளிப்பட்டது உங்களுக்கு தெரியாது. எப்போது முதல் வானவில்லை நீங்கள் பார்த்தீர்கள் உங்களுக்கு தெரியாது. எப்போது நீங்கள் கர்ப்பத்தில் உயிர் தரித்தீர்கள் உங்களுக்கு தெரியாது. எப்போது உங்கள் வாழ்க்கை முடியப் போகிறது உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியாத ஆயிரக்கணக்கான எப்போதுகளில் ஒரு எப்போதே அவர் அடையாளம் காட்டுகிறார். பூசணி பூக்கள் மலர்ந்தது எப்போது என்பது நாம் எல்லோருடைய எல்லா எப்போதுகளும் இது போன்றதுதான்.